இலங்கை தமிழர் கட்சி அறிவித்திருந்தது எந்தெந்த கட்சி முதல் நிலை பெறுகின்றதோ அவர்களுக்கு மாநகர முதல்வர் நகரசபை பிரதேச சபைகளுடைய த தவிசாளர் பதவி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அந்த அடிப்படையிலே இலங்கை தமிழர் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு சந்திப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் அந்த சந்திப்பு நடைபெறும் அதேபோல் டாக்டர் அர்ஜுனா சுயேச்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவர்கள் குரூப்போ அவர்களுக்கு தர வேண்டும் என்பது கோரிக்கை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை பல்வெடுத்துறையிலே போட்டியிட வருகின்ற பொழுது நாங்கள் ஆயுதம் இல்லாமல் வர வேண்டும் என்று எங்களுடைய மத்திய குழு தீர்மானித்த அடிப்படையிலே ஆயுதங்கள் இல்லாமல் வந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஒன்பது உறுப்பினர்கள் நகர சபையிலே ஆறு உறுப்பினர்களை நாங்கள் பெற்றுக்கொண்டு எல்லா தலைவர்களும் இராணுவ போலீஸ் பாதுகாப்புடன் தெரிந்த பொழுது நான் ஜ தலைவராக தெரிவித்து தவிசாளராக தெரிவித்து எந்த பாதுகாப்பும் இல்லாமல் நடமாடியதனுடைய அந்த தொடர்ச்சி தான் தமிழக விடுதலை புலிகளோடு நாங்கள் ஒரு அநியோயத்தில் போய் பேச்சுவார்த்தை செய்து தமிழ் தேசிய கூட்டமைப்பாக உருவெடுப்பதற்கு பிரதான காரணமாக இருந்தது ஆகவே நான் இதே சொல்ல வருகின்றேன் ஐக்கியப்பட்ட ஒற்றுமைப்பட்ட நடவடிக்கைகள் பிற்காலத்திலே ஒரு விடயத்துக்கும் வழிவகுக்கும் ஆகவே இந்த தேர்தலை வெறும் ஆசிரங்களை போல பார்த்து அடுத்த தேர்தல் கணிப்பீடுகளை விடுத்து எதிர்காலத்திலே இன பிரச்சனைக்கான தீர்வு எவ்வாறு தமிழ் தேசிய அணிகள் இறுக்கமாக இருக்க வேண்டும் என்பதை மையமாக வைத்து அமைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வரலாற்று பின்னணியை குறிப்பிட்டேன் குறிப்பாக இலங்கை தமிழர் கட்சி அறிவித்திருந்தது எந்தெந்த கட்சி முதல் நிலை பெறுகின்றதோ அவர்களுக்கு மாநகர முதல்வர் நகர சபை பிரதேச சபைகளுடைய த தவிசாளர் பதவி விட்டுக் கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் கூறி அந்த அடிப்படையிலே நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய பேரவை அகில தமிழ் காங்கிரஸ் சைக்கிள் சின்னத்திலே போட்டியிட்ட அணி நாங்கள் அதை வரவேற்று அறிக்கை விடுத்திருந்தோம் அதே போல நாலே நான்கு சபைகளிலே தான் நாங்கள் போட்டியிடுவோம் என்பதை திட்டவட்டமாக அறிவித்திருந்தோம் கல்லுண்டத்துறை நகரசபை பருத்தத்துறை நகரசபை சாவச்சேரி நகரசபை இன்னொன்று தமிழ் தேசிய அணிகளில் நாங்கள் தான் அதிக இடத்தை பெற்றோம் ஊர்வாத்துறை பிரதேச சபையிலே அங்கே ஏபிடிபி முதல் நிலையில் வந்திருந்தாலும் கூட இந்த நாளில் தான் நாங்கள் போட்டி அறிவித்திருந்தோம் இதை விட ஏறக்குறைய ஆசரங்கள் சமமாக இருந்த வாக்கு வித்தியாசத்தின் அடிப்படையில் பார்க்க வேண்டும் என்று கூறியிருந்தோம் சாவச்சேரி நகரசபையிலே இதுதான் நடந்தது எங்களுக்கும் இலங்கை தமிழர் கட்சிக்கும் ஆசனங்கள் சமமாக இருந்தாலும் சில நூறு வாக்குகள் நாங்கள் அதிகம் பெற்ற அதை நாங்கள் போட்டியிருக்கின்றோம் என்று அறிவித்திருந்தோம் இதைவிட இன்னொரு மேலதிகமான அறிவிப்பை தமிழ் தேசிய பேரவை பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ கவித் குமார் பொன்னம்பலம் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் அதாவது மேயர் பிரதி மேயர் துணை தவிசாளர் அது சபைகள் பிரதி சபைகளிலே ரெண்டாவது ஆக வந்து தேசிய அணிகளுக்கு இடம் கொடுக்க அதுக்கு நாங்கள் ஆதரவளிப்போம் நாங்கள் இருந்தால் ரெண்டாவதுலே அதில் நாங்கள் போட்டியிடுவோம் மற்றவர்கள் அதுக்கு ஒத்துழைப்பு வளர்த்தோடு நாங்கள் அவர்களுக்கு உதாரணமாக சங்க கூட்டணி ரெண்டாவது இடத்துல வந்தால் நாங்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்போம் அதே போல் முதலாவது அணியாக இலங்கை தமிழர் கட்சி கூட யாழ்ப்பாண மாநகர சபையிலே என்றால் வாக்கெடுப்பு ஏற்பட்டால் நாங்கள் இலங்கை தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வாக்களிப்போம் என்பதை தலைவர் திரு கஜேந்திரகுமார் அவர்கள் அறிவித்திருக்கிறார் ஆனால் இது வந்து போதுமான ஒற்றுமையாக அல்ல இந்த சூழ்நிலை பின்னணியிலே தான் இலங்கை தமிழர் கட்சியினுடைய பதில் பொதுச் செயலாளர் திரு சுமந்திரன் அவர்கள் திரு கஜேந்திரகுமாரை தொடர்பு கொண்டு இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை பற்றி சந்திப்பதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி இருக்கார்கள் தினத்தை நேரத்தை ஒதுக்கி வெள்ளிக்கிழமை பெரும்பாலும் வந்து சந்திப்பு நடைபெறும் இதை பற்றி திரு கஜேந்திரம் பொன்னம்பலம் அவர்கள் என்னிடம் தெரிவித்து இன்னமான வாத விடயங்களை கலந்து ஆலோசிக்க வேண்டும் என்னுடன் கலந்து ஆலோசி ஆசித்த பொழுது நான் சொன்னேன் இது ஒரு பறந்துவிட்ட ஒற்றுமையை நோக்கி செல்ல வேண்டும் வறுமனே இலங்கை தமிழர் கட்சிக்கும் அகில அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை உள்ளடக்கிய தமிழ் தேசிய பேரவை மாத்திரமில்லை தமிழ் தேசிய கூட்டணியை பிரதான மூன்று தரப்பையும் உள்ளடக்கி அது ஒரு புரிந்துணர்வு ஒன்றை செய்வதன் மூலம்தான் இது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும் அதே போல தமிழ் மக்கள் கூட்டணி அதே அதேபோல் டாக்டர் அர்ஜுனா சுயேட்சை அணி போன்றவர்களுடைய ஆதரவை நாங்கள் தேவைப்பட்ட அவருக்குழுப்போம் அவர்கள் எங்களுக்கு தர வேண்டும் என்ற கோரிக்கை இதில் அடக்கப்பட வேண்டும் என்பதை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார் இந்த விடயங்கள் திரு சுதந்திர சந்திப்பிலே வலியுறுத்தப்படும் அவர்கள் அந்த பிரதிமேயர் துணை தவிசாளர் பதவி சம்பந்தமாக என்ன முடிவை சொல்ல போகிறார்கள் என்று எங்களுக்கு தெரியாது நாங்கள் பொதுமக்களிடம் கூறுகின்றோம் என்றால் நாங்கள் வறுமனே பதவிகள் தெரிவிப்பட்டதன் பின்னர் சண்டை போடாமல் ஒரு கூட்டாட்சி போல தமிழ் தேசிய அணிகள் எல்லாம் சே அந்த நிர்வாகங்களை நடத்தி செல்வதன் மூலம்தான் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த முடியும் சிங்கள கட்சிகள் சிங்கள அரசு ஆதரவோடு இயங்கிய கட்சிகளை விடுத்து மற்றவர்கள் எல்லாரும் சேர்ந்து இயங்க வேண்டும் அதன் மூலம்தான் மக்களிடம் ஒரு நம்பிக்கையை எழுப்பி எதிர்காலத்திலே ஒரு இனப்பெயர் தீவை நோக்கி பயணிக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையில் இந்த கருத்துக்களை நான் கூற விரும்புகின்றேன் இதுதான் எங்களுடைய நிலைப்பாடு இது சம்பந்தமாக மக்களுக்கு தெரிந்து கொள்ளட்டும் இலங்கை தமிழரசு கட்சி சார கால்போத்து சாராயத்தை ஐயாயிரம் ரூபாய் பணங்கள் பிசி இருந்தே என்று நான் சொன்ன குற்றச்சாட்டு காரணமாக அவர்கள் வல்வெட்டுத்துறை நாங்கள் மோதுவோம் தோற்கடிப்போம் என்று கூறிக்கொண்டிருக்கிறார் நான் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கின்றேன் ஒரு சில ஆதரவாளர்கள் சொன்ன விதத்தை கட்சி என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் அதுக்கு நாங்கள் நான் மனவர்த்தது தெரிவி நானாக ஒரு சில ஆதரவாளர்கள் கொடுத்ததை நீங்கள் வழக்கு நீதிமன்றம் சென்றால் நான் நிரூபிக்க தயார் அந்த அந்த ஆதரவாளர்களை பேரை சொன்னால் தானே அவர் நீதிமன்றம் செல்ல முடியும் அவை அவர்கள் அதை பேராசிரியர் ஒருவர் சொன்னார் எனக்கு தம்பி இனிமேல் சிவாஜி இவ்வாறான குற்றச்சாட்டுகள் மக்களையும் நோகடிக்கும் அவை நீங்கள் தேர்தல் ஆணைக்குழு போன்றவற்றில் முறைப்பாடுகளை செய்வதை பயிரங்கவடியில் இதை பற்றி பேச வேண்டாம் நான் இந்த தமிழ கட்சி நண்பர்களுக்கு கூற ஒன்றை விரும்புகின்றேன் சேரகம் என்பது அறுபதுகள் எழுபதுகளில் இருந்து இலங்கை தமிழரசு கட்சி போன்ற கட்சிகள் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் ஆதரவாளர்களால் விநியோகிக்கப்பட்டதை அவர் மறக்க முடியாது பல புத்திஜீவிகள் பேராசிரியர் போன்றவர்கள் கூறுவது போல நீங்கள் கூட்டாட்சியை தமிழ் தேசிய அணிகள் தேசிய அணிகள் சேர்ந்து செய்யுங்கள் என்று சொன்ன விடயத்தை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம் நாங்கள்லாம் பெரும்பான்மை வந்துட்டு நாங்கள்லாம் இல்லை அவர்களையும் அனைத்து சபைகளிலே செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற செய்தியை கூறிக்கொண்டு இது பொதுமக்களுடைய கா கருத்துரையாடலுக்கு விடுகின்றோம் உங்களுடைய கருத்துக்களை இலங்கை தமிழிச கட்சியினுடைய பதில் செயலா பொதுச் செயலாளர் திரு சுதந்திரன் அவர்களுக்கும் மருந்திரகுமார் பொதம்பலம் அவர்களுக்கும் நீங்கள் தெரிவிங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்துரையாடி ஒரு நல்ல முடிவை எடுப்போம் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து